சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாய்பாபாவின் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய். சாயப்பா சொன்னவுடன் நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நான் தான் உன்னை காப்பாற்றப் போகிறேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? ஒருவேளை நீ இந்த வாக்கினை ஏற்காவிட்டாலும் நான் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி காட்டத்தான் போகிறேன். அது என்னவாக இருக்கும் என்று நீ சிந்திக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு அதை தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கத்தை ஒருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றார். அது யார் என்றும் எதற்காக இப்பொழுது இது போன்ற ஒரு செயலை செய்ய நினைக்கிறார் என்றும் நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் அப்பொழுதுதான் நீயாக காப்பாற்றப்படுவாய். என் அன்பு குழந்தையே, நீ முன்னெச்சரிக்கையாக இருந்து இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய கெட்ட பழக்கம் என்னவென்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னிடத்தில் நிறைய கெட்ட பழக்கம் இருப்பது உண்மைதான். ஆனாலும் அதிலும் முக்கியமாக முதலாவதாக இருக்கக்கூடியது உன்னுடைய முன் கோபம். எதையும் யோசிக்காமல் செய்து விடுகின்ற பழக்கமும் பக்குவமும் இல்லாத பேச்சும் உன்னுடைய பலவீனமாக இருக்கின்றது. அதைத்தான் ஒருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்று உன்னிடத்தில் விளையாட நினைக்கின்றார்கள். முக்கியமானவர்கள், தனக்கு வேண்டியவர்கள் நிறைய பேர் நிறைந்திருக்கின்ற இடத்தில் உன்னை இன்று தூண்டிவிட்டு கோபப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நான்கு பேர், அதுவும் முக்கியமானவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள், நீ நடத்தி கொள்கின்ற விதம் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? நீ ஏதாவது சிறிய தவறை செய்துவிட்டால் கூட அது உன்னுடைய பெயரை கெடுத்துவிடும். அங்கே இருப்பார்கள் உனக்கு வேண்டியவராக இருந்தாலும் வேண்டாதவராக இருந்தாலும் உன்னுடைய பேர் அங்கே கெட்டு போகிறதல்லவா? உன்னை பற்றி தவறான சிந்தனையை அவர்களிடத்தில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்று தான் சரியான நேரத்தை எதிர்நோக்கி அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தலாம், எப்படி உன்னை சிக்க வைக்கலாம் என்று தான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எத்தனைதான் நல்ல குணங்களை வைத்திருந்தாலும் நமக்கென்று சோதனைகள் வரும்பொழுது அதனை நாம் அமைதியாக கடந்து சென்று விட வேண்டும் அல்லவா? தவளை தன்னுடைய வாயாலேயே கெடும், பாம்பின் வாயில் அகப்பட்டு விடுகிறது அல்லவா? அது போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் உன்னுடைய பலவீனத்தை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன்னுடைய முன் கோபமும் பக்குவமும் இல்லாத பேச்சும் உனக்கே தீயதை செய்துவிடக்கூடாது அல்லவா?
சில நேரங்களில் பேசுகின்ற பேச்சுகள் எல்லாம் உனக்கு நன்மையை கொடுத்திருக்கின்றன. அதையெல்லாம் உன் அப்பன் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பொது வெளியில் பேசும்பொழுது உனக்குள்ளே தயக்கங்கள் இருக்கிறதல்லவா? நாம் சரியாகத்தான் பேசுகிறோமா என்றெல்லாம் மனசாட்சி இடத்தில் கேட்டு பார்த்தால் உனக்கு உண்மை விளங்கும். என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலையை நீ கவனமாக கையாண்டு வெளிவந்து விட்டால் நீ எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வந்து விடுவாய். ஒருவேளை உன்னுடைய பலவீனத்தை நீ வெளிப்படுத்தி நீயாக மாட்டிக்கொண்டு விட்டால் அது உனக்கு மிகப்பெரிய வேதனையை பின்னாளில் கொண்டு வந்து சேர்க்கும். இது போன்ற ஒரு சூழ்நிலைத்தான் அவர்கள் திட்டமிட்டு அங்கே வலை விரித்து காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, எப்படி ஏனோ என்று உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் சிக்க வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையே, இன்று நீ செய்யக்கூடிய விஷயத்தில் எதை எடுத்தாலும் கவிழ்த்தாலும் என்று செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. எல்லாவற்றிற்கும் சரியான நேரத்தை பார்த்து நீ பேச வேண்டும். இடம், பொருள், ஏவல் பார்த்து நீ சரியாக நடந்து கொண்டால் போதும். உன்னிடத்தில் வார்த்தையில் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக தேவையில்லாமல் அவசரப்பட்டு பேசிவிட்டு அதன் பிறகு அதனை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக இன்று உனக்கு முடியாத காரியமாக மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, சற்று கவனமாக சூதானமாக இருக்க வேண்டும் அல்லவா? அந்த நேரம் இது. இன்று உன்னுடைய வாழ்க்கையை நீ கூட்டங்கள் நிறைந்த இடத்திற்கு செல்வதை தவிர்த்துவிடு. மற்றொன்று, நீ பேசும்பொழுது உன்னுடைய வார்த்தைகளை நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய உணர்ச்சிகளை தூண்டும் விதமாகவோ உன்னை கோபப்படுத்தும் விதமாகவோ யாராவது ஒருவர் பேசுகிறார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்றுவிடு. அவர்கள் எதிர்பார்ப்பதையெல்லாம் நீயாகவே நிறைவேற்றி கொடுத்து விடாதே என் குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத சில விஷயங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் நீ எப்பொழுதும் வெளிக்காட்டவும் கூடாது, அதை வெளிப்படுத்தவும் கூடாது. அதை நீ செய்யாமல் அப்படியே மறந்துவிட்டாயானால் அது உன்னை விட்டு விலகிவிடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த ஒரு எதிர்மறையான செயலையும் எதிர்மறையான விஷயங்களையும் எண்ணங்களையும் நீ எப்பொழுதெல்லாம் நினைக்காமல் செயல்படுத்தாமல் இருக்கின்றாயோ அதுவெல்லாம் காணாமல் போய்விடும். அதனால் எல்லாம் ஒரு பொழுதும் நினைத்து கொண்டிருக்காதே. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நீ எப்பொழுதும் மனம் நொந்து போகக்கூடாது. அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாயானால் அதிலே உன்னால் வெற்றி பெற முடியாது. அன்பு குழந்தையே, நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அதை மட்டும் யோசி. எதுவெல்லாம் உன்னுடைய நிம்மதியெல்லாம் கிடைக்கிறதோ அப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் நீ செய்வதை தவிர்த்து விடு. சிறு குழந்தையிலிருந்து பிள்ளைகளை எல்லாம் வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆடம்பரத்தை அறிமுகம் செய்து வைக்கக்கூடாது. ஒழுக்கத்தையும் உழைப்பையும் நல்ல பண்பையும் நேரத்தினுடைய அருமையும் என்ன என்பதை அவர்கள் மனதில் நீ விதைக்க வேண்டும். நிச்சயமாக இது எல்லாம் தான் உன்னுடைய குடும்பத்திற்கு மிக மிக அவசியம் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு குழந்தை நல்லபடியாக வளருகின்றதோ அந்த குழந்தை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலையில் அடையும்.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் அன்பு குழந்தையே, வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்து உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று நீ உழைத்தால் போதும். வசதி என்பது இன்று இருக்கும், நாளை சென்றுவிடும். ஆனால் என் குழந்தை, நீ சாதாரண வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னால் சமாளித்து வாழ முடியும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான ஒரு தேடலும் லட்சியமும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். உனக்கென்று தனிப்பட்ட முறையில் ஆயிரம் வேலைகளும் இருக்கிறது, பிரச்சனைகளும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை மேலும் மேலும் பல பிரச்சனைகளில், அதுவும் மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் இழுத்து விட வேண்டும் என்று நினைப்பவர்களை நீ ஒருபோதும் பலிக்கடாவாக மாறிவிடாதே. இன்று நடக்கின்ற விஷயங்கள் நாளை உனக்கு மிகப்பெரிய சோதனையாக மாறிவிடும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உன்னுடைய பிரச்சனைகள் என்னவோ, உன்னுடைய வேலை என்னவோ, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். மற்றவர்களை பற்றி கொஞ்ச காலத்திற்கு நீ எதையும் நினைக்க வேண்டாம், எதையும் நீ செய்ய வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன்னை சிக்க வைப்பவர்கள் யார் தெரியுமா? சுயநலத்தோடு திரிந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகள் தான் இப்படி உன்னை சிக்க வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உன் உடன் பிறந்த மற்றும் சுயநலத்தோடு இருக்கக்கூடிய சில உறவுகளிடத்திலும் நீ இன்று கவனமாக இருக்க வேண்டும். இன்று தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இவர்களோடு சென்று நீ கலந்து கொள்ளாது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய் என்று தான் உன் அப்பன் உனக்கு இந்த எச்சரிக்கையை கொடுக்கிறேன். ஏனென்றால் உன்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டியது இந்த சாய்பாபாவின் பணியும் கடமையும் ஆகும். என் அன்பு குழந்தையே, உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைப்பவர்கள் எல்லாம் அத்தனை நல்லவர்கள் அல்ல. உன்னோடு இருந்து கொண்டே உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீயாகவே உணர்ந்திருப்பாய். இத்தனை நாட்களும் உன் வாழ்க்கையை நீ பட்ட கஷ்டங்களை பற்றி நீ இன்னுமா உணராமல் இருந்து கொண்டிருக்கிறாய்? நீ கஷ்டப்பட்ட போதெல்லாம் இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று யோசித்துப்பார். என் அன்பு குழந்தையே, தாகம் தீரும் வரைக்கும் தான் நீருக்கு மதிப்பிருக்கும் அது மதிப்பு. அதுபோலத்தான் சில உறவுகளும் அவர்களுடைய தேவை இருக்கும்பொழுதுதான் நீ அங்கே அவர்களுக்கு தேவைப்படுவாய். அவர்களுடைய தேவை முடிந்து விட்டது என்றால் உன்னை விட்டு விலகிச் சென்று விடுவதோடு மட்டுமல்லாமல் உன்னை துளியும் மதிக்க மாட்டார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்களுடைய உண்மையான முகம் என்னவென்பது தானாகவே சில நாட்களில் வெளியில் வந்துவிடும். ஒரு வருடத்தில் ஒன்றை பேசும்பொழுது நன்றாக ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறார்கள், அதன் நோக்கம் என்ன என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விடுவாய். எதுவாக இருந்தாலும் நீ சற்று ஓய்வெடுத்து நிதானமாக யோசிக்க வேண்டும். அதன் பிறகு நீ செயல்படும் போது உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே முடியும். நிதானம் ஒன்றே இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியம் என்பதனை நீ மறந்துவிடாதே. நிதானத்தை கடைபிடிக்க மறந்துவிட்டாயானால் உன் வாழ்க்கை நல்லதை விட உனக்கு துன்பங்கள் தான் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும்.
உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அப்பனிடத்தில் வலி பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த அப்பாவினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்று விட்டாய். என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினால் உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார், இந்த சாயப்பா எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நீ எப்படி இந்த அப்பாவிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கிறாய். இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த சாயப்பாவிடத்தில் மன உறுதியாக கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வுகளை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தையே, என் குழந்தையின் ஆசையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பாவினுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.